ஹை ஃப்ரெண்ட்ஸ், பாடி மெஷர்மெண்ட்டில் தேர்ட்டி ஃபைவ் சைஸ் அளவுள்ள ப்ளவுஸ் கட்டிங் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ப்ளவுஸ் கட்டிங்கை நீங்கள் ரொம்ப ஈஸியாக பண்ணணும் அப்படின்னா, அதுவும் பாடி மெஷர்மெண்ட் எடுத்து பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக பண்ண முடியும். ஆனால் அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணீங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மீட்டர் லைனிங் கிளாத் வந்து எடுத்திருக்கேன். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஓப்பன் சைடு கரப்பகுதி இருக்க மாதிரி, நம்ம பக்கம் ஃபோல்டிங் இருக்க மாதிரி கிளாத்தை இந்த மாதிரி வந்து மடிச்சுக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் ரா ஏஜுக்கு வந்து ஒரு லைன் போட்டுக்கிறேன். எப்பயுமே உங்களுக்கு இந்த சைடில் வந்து அன்ஈவனாக கிளாத் இருக்குது அப்படின்னா அப்போ வந்து லைன் போட்டுக்குங்க. அடுத்தது கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து எடுத்துக்கிறேன். அதையும் மார்க் பண்ணிட்டு அதில் இருந்து தான் பின் உயரம் வந்து எடுக்கணும். பேக் ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பதினாலு, அரை இன்ச் தையலுக்கு சேர்த்து பதினாலரை வந்து எடுத்துக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஃபர்ஸ்ட் பதினாலு இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணுறேன். அதில் இருந்து அரை இன்ச் தையலுக்கு ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிக்கிறேன். அடுத்தது ஆம்ஹோல் உயரம் இந்த ப்ளவுஸ்க்கு எவ்வளோ எடுத்துக்கலாம்னா ஒரு ஆறு இன்ச் எடுத்துக்கிறேன். அதையும் ஒரு மார்க் பண்ணிட்டேன். பேக் நெக் எவ்வளோ எடுத்துக்கலாம் அப்படின்னா ஒன்பது இன்ச் வேணும், அதையும் ஒரு மார்க் பண்ணிட்டேன். இப்போ டேப்பை லென்த்தில் நீளவாக்கிலே வச்சுட்டு மூணு அளவு நான் வந்து மார்க் பண்ணிட்டேன். இப்போ இது எல்லாத்துக்குமே ஒரு லைன் வந்து போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக நீங்கள் கட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். இதில் தான் நம்ம செஸ்ட் லைன் வந்து இருக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெடி அளவு. இப்போ நான் மார்க் பண்ணக்கூடியது ஸ்டிச்சிங்காக வந்து சேர்க்கக்கூடிய அளவு. ஓகே, இந்த மாதிரி வந்து மார்க்கிங் பண்ணிட்டு இதில் இருந்து ப்ளவுஸோடைய கழுத்துடைய அகலம் எவ்வளோ வைக்கலாம்னா தேர்ட்டி ஃபைவ் சைஸ் அப்படின்னா நமக்கு ரெண்டே முக்கால் அப்படின்றது போதும். இப்போ ரெண்டே முக்கால் வந்து இந்த ஃபோல்டிங்ல இருந்து வச்சுக்கிறேன். ஷோல்டர் ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ப்ளஸ் முக்கால் இன்ச் தையலுக்காக சேர்க்கணும். எதுக்கு முக்கால் இன்ச் அப்படின்னா ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு அரை இன்ச்சும் நெக்குக்கு கிராஸ் பீஸ் கொடுப்போம்ல அதுக்கு ஒரு கால் இன்ச்சு. அப்போ மொத்தம் முக்கால் இன்ச் சேர்த்து நான் வந்து மூணு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நெக் ரவுண்ட் எவ்வளோ எடுத்திருக்கோம், ரெண்டே முக்கால். ஷோல்டர் எவ்வளோ எடுத்திருக்கிறோம், ரெண் ரெண்டே கால் ப்ளஸ் முக்கால் வந்து சேர்த்துக்கிறோம். அப்போ நம்ம எவ்வளோ எடுத்திருக்கோம், மூணு இன்ச் வந்து ஷோல்டர் வந்து எடுத்திருக்கிறேன். அடுத்தது பேக் நெக்கு வந்து ஒன்பது இன்ச் எடுத்திருக்கோம். இங்கே வச்ச நெக் ரவுண்டு ரெண்டே முக்கால் இந்த சைடு வந்து அப்படியே வச்சுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு இந்த நெக்கு வந்து கொஞ்சம் அகலமாக வேணும் அப்படின்னா இப்போ ரெண்டே முக்காலை நம்ம வந்து மூணாக வந்து மாற்றிக்கலாம். எனக்கு இந்த சைடு நெக்கு அகலமாக வேணும் அப்படின்றனால நான் வந்து மூணு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மூணு இன்ச் மார்க் பண்ணிட்டு இதுக்கு நம்ம கிராஸ் லைன் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது இங்கே இருக்கிற நெக் ரவுண்டு ஷோல்டர் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. இதை அப்படியே இந்த சைடு வந்து வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. இதை மார்க் பண்ணிட்டு இதில் தான் நம்ம செஸ்ட் லைன் வந்து எடுக்க போகிறோம். இப்போ தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னா டிவைடட் பை ஃபோர் வந்து போட்டோம்னா நமக்கு எட்டே முக்கால் வந்து வரும். அது கூட ஒரு இன்ச் சேர்த்தோம்னா நமக்கு ஒன்பதே முக்கால் அப்படின்றது இந்த ப்ளவுஸோடைய செஸ்ட் ரவுண்டு. இப்போ நான் ஒன்பதே முக்கால் வந்து எடுத்துக்கிறேன். ஃபோல்டிங்லேருந்து ஒன்பதே முக்கால் மார்க் பண்ணிட்டு அதில் இருந்து ஒன்றரை இன்ச் தையலுக்காக அதே சேம் சைடு இந்த சைடும் மார்க் பண்ணிக்கலாம். கீழேயும் இடுப்பு சுற்றளவு நம்ம ஏன் சரியான சுற்றளவு மார்க் பண்ணல அப்படின்னா நமக்கு ஃப்ரண்ட்டுக்கு டாட்டுக்கு தேவையான துணி வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே இருக்குது. இப்போ இந்த அளவு எல்லாமே வந்து மார்க் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து லைன் போட்டுக்கலாம். நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அகலப்படுத்துறதுனால கீழே மட்டும் கொஞ்சம் அகலமாக இருக்கும். அடுத்தது ஆம்ஹோல் உயரம் அப்படியே வந்து வச்சுக்கலாம்.
இது வந்து ரொம்ப ஈஸி. நீங்கள் வந்து பண்ணக்கூடியது அப்படின்னு தெரியலைனாலும் நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து நல்லா பார்த்துட்டு பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரவுண்ட் நெக் தான். நான் இதை அப்படியே சீடியை வச்சுட்டு மார்க் பண்ணிக்கிறேன். ஆம்ஹோல் வளைவுக்கும் நீங்கள் சிடி அந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணிக்கிங்க. இப்போ நமக்கு ஆம்ஹோல் உயரம் வந்து எவ்வளோ எடுத்திருக்கோம், ஆறு இன்ச் எடுத்திருக்கோம். அதே இது நமக்கு வந்து செஸ்ட் லைன் எவ்வளோ எடுத்திருக்கோம்னா இங்கே வந்து ஒன்பது இன்ச் எடுத்திருக்கிறோம். இது ஒன்றரை இன்ச் தையலுக்காக வந்து எடுத்திருக்கிறோம். பேக் நெக் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது இன்ச் வந்து எடுத்திருக்கிறோம். இப்போ நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டு வந்து செக் பண்ணணும். ஆம்ஹோல் ரவுண்டு செக் பண்ணும்போது மேலேருந்து கீழே ஒரு லைன் போட்டிருக்கோம்ல, இந்த லைன்ல இருந்து தான் ஆம்ஹோல் ரவுண்டு செக் பண்ணணும். இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு எவ்வளோ வேணும், எவ்வளோ இருக்குது அப்படின்றது பார்த்துக்கலாம். இதை நீங்கள் இன்ச்சு பை இன்ச்சாக நீங்கள் வந்து செக் பண்ணிட்டு வரணும். எனக்கு ஆம்ஹோல் ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா எட்டே கால் இன்ச் வந்து போதும். இப்போ எட்டே கால் இதில் இருக்கா அப்படின்றது பார்த்துக்கலாம். எட்டரை இன்ச் வந்து வருது. அப்போ என்ன பண்ணலாம், ஒரு கால் இன்ச் இந்த வளைவை மட்டும் மேலே ஏற்றிக்கலாம். லைனை மாற்ற வேண்டாம், ஆம்ஹோல் லைனை மாற்ற வேண்டாம். கால் இன்ச் தான் வித்தியாசம் வருது. அதனால் கால் இன்ச் லைனை மேலே ஏற்றிட்டு நீங்கள் செக் பண்ணிங்கன்னா இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எட்டே கால் வந்து இருக்குது. இப்போ ஆம்ஹோல் ரவுண்ட் அப்படின்றது எட்டே கால் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ எல்லா அளவும் நமக்கு கரெக்டாக இருக்குது. இந்த அளவை நம்ம அப்படியே வந்து வச்சுக்கலாம். இப்போ இந்த சைடை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். நெக்கு அகலமாக வேணும்னா மட்டும் நீங்கள் அகலமாக போடுங்க, இல்லைன்னா நீங்கள் பாக்ஸ்குள்ளே போட்டே கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆம்ஹோல் உயரம் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து அரை இன்ச் வித்தியாசம் வருது அப்படின்னா ஆம்ஹோல் உயரத்தை மாற்றுங்க. கால் இன்ச் தான் வித்தியாசம் வருது அப்படின்னா வளைவை மாற்றுங்க. வளைவை மேலே ஏற்றலாம், கீழே இறக்கலாம். இந்த ஒரு வித்தியாசத்தை தெரிஞ்சுக்குங்க. ஓகே, இப்போ பேக்கில் வந்து சிசர் கட் ரெண்டு பக்கம் போட்டாச்சு, நம்ம ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். இது வந்து நமக்கு ஹாஃப் ஸ்லீவ் தான். இது ரெண்டையும் ஈவனாக வந்து மடிச்சுக்கலாம். கீழே ராயேஜ் இருக்குது, அதுக்கு வந்து ஒரு லைன் போட்டுடலாம். கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் லைன் வந்து எடுத்துக்கலாம். இந்த ப்ளவுஸில் ஹெம்மிங் தான் பண்ண போகிறோம், அதனால் மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் லைன் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸ்லீவுடைய உயரம், இப்போ ஸ்லீவுடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஏழு இன்ச் வேணும். அரை இன்ச் தையலுக்கு சேர்த்து எட்டு இன்ச் வந்து எடுத்துக்கலாம். ஸ்லீவோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது இன்ச் வேணும். அரை இன்ச் தையலுக்கு சேர்த்து ஒன்பதரை இன்ச் மார்க் பண்ணுறேன். மேலிருந்து கீழே மூன்றரை இன்ச் மார்க் பண்ணுறேன். அதே அளவை இந்த சைடும் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டுக்குங்க. இதில் இருந்து நமக்கு ஆம்ஹோல் வளைவு வந்து எடுக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், ஆம்ஹோல் ரவுண்டு எட்டே கால் இன்ச் எங்கே வருதோ அங்கே மார்க் பண்ணிக்கிங்க. எட்டே கால் இன்ச் இங்கே இருக்குது. இதில் இருந்து ஒன்றரை இன்ச் வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது. அடுத்தது ஸ்லீவ் ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஆறு இன்ச் வந்து வேணும். அதில் இருந்தும் ஒன்றரை இன்ச் தையலுக்காக வேணும். இப்போ இங்கே வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
இந்த வளைவு போடுறது ரொம்ப ஈஸியாக போட முடியும். இந்த ஃபோல்டிங்லேருந்து ஒரு மூணு இன்ச் மார்க் பண்ணிக்கிங்க. இந்த மூணு இன்ச்சுக்கும் இந்த ஆம்ஹோல் ரவுண்டுக்கும் ஒரு கிராஸ் லைன் போட்டுக்குங்க. இந்த மூணு இன்ச்சுக்கு கீழே ஒரு முக்கால் இன்ச் மார்க் பண்ணிக்கிங்க. இந்த ஃபோல்டிங்லேருந்து ஒரு ரெண்டு இன்ச் மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த முக்கால் இன்ச்சையும் இந்த ரெண்டு இன்ச்சையும் இந்த மாதிரி ஒரு வளைவு வந்து பண்ணிக்கிங்க. இப்படி ஒரு வளைவு வந்து பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ இந்த கேப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே லைன் போட்டிருக்கோம்ல, இந்த லைன்ல இருந்து ஒரு அரை இன்ச் கேப் வித்தியாசத்துலேயே நீங்கள் இதை வந்து இப்படி கொண்டாந்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த ஆம்ஹோல் வளையம் வந்து நம்ம டிராயிங் பண்ணிட்டோம். இதுக்கு கீழே ஒரு ஹாஃப் இன்ச் வந்து எடுத்துக்குங்க. எடுத்துட்டு இங்கேருந்து இந்த வளையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இந்த ஷேப் எப்படி இருக்கோ அதே ஷேப்பில் அப்படியே மறுபடியும் போய் நமக்கு இதை போய் ஜாயின் பண்ணணும். இது ஃபர்ஸ்ட் ஆம்ஹோல் டெப்த்து. இன்னொரு ஆம்ஹோல் டெப்த்தும் நம்ம இதில் வந்து எடுக்கணும். இன்னும் ஒரு கால் இன்ச்சில் இந்த மாதிரி போகும்போது உங்களுக்கு என்ன ஆகும், ஆம்ஹோல் கிட்ட சுருக்கம் வந்து இருக்காது. அதனால இந்த மாதிரி போட்டுக்குங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம மேலே இருக்க லைனை வந்து கட் பண்ணிக்கலாம். கீழே மடித்து தைச்சிறதுக்காக ஒரு சிசர் கட் பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் ரவுண்டில் வந்து ஒரு சிசர் கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் லென்த்தில் ஒரு சிசர் கட். இப்போ இந்த கிளாத்தை ஓப்பன் பண்ணிவிட்டு ஆம்ஹோல் டெப்த், எந்த ஆம்ஹோல் டெப்த்து நம்ம ரெண்டாவதாக போட்டோம் பாருங்கள், இந்த ஆம்ஹோல் டெப்த்தை நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்தா உங்களுக்கு இதில் நான் எவ்வளோ துணி கட் பண்ணியிருக்கேன், கிட்டத்தட்ட ஒரு இன்ச் துணிக்கே வந்து இருக்குது சென்டரில் மட்டும். இந்த சென்டரில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச் கேப் இருக்குது. இந்த மாதிரி கட் பண்ணும்போது உங்களுக்கு ஆம்ஹோல் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சுருக்கம் வந்து இருக்காது. மேலே கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சு அதை கரெக்ட் பண்ணிக்கிங்க. ஓகே, இப்போ ஸ்லீவும் ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது ஃப்ரண்ட்டு. இது வந்து கிராஸ் கட்டிங்கில் தான் நம்ம போட போகிறோம். அதனால் கிளாத்தை ஓப்பன் பண்ணி நமக்கு ஆப்போசிட் சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் சைடு இருக்க மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இந்த பக்கம் ஸ்லீவ் கட் பண்ணோம்ல, இதுல இருந்து ஃபுல் கிராஸ் வந்து நான் எடுத்துக்கிறேன். ஆஃப் கிராஸும் எடுக்கலாம். அதாவது நீங்கள் ஆஃப் கிராஸ் இருக்கிற மாதிரி இருந்தால் இந்த சைடில் இப்படிலாம் போட்டுக்கலாம். அப்போ ஓப்பன் நம்ம சைடு இருக்கணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கிராஸில் எடுக்க போகிறேன். அதனால் என் பக்கம் ஃபோல்டிங் இருக்க மாதிரி வந்து எடுத்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் நேர் பண்ணி கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த கரைப்பகுதி பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆம்ஹோல் சைடு அரை இன்ச் கேப் விட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஃப்ரண்ட் நெக் எனக்கு இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது இந்த சைடில் ரெண்டு பக்கமும் சரியான அளவை மார்க் பண்ணிக்கலாம். இந்த ஃபோல்டிங்லேருந்து ஸ்கேல் வச்சுட்டு நேராக வந்து பெருசாக ஒரு லைன் போட்டுக்கணும். சில பேர் இதை வந்து பேக் நெக்கோட நிறுத்துறீங்க, அப்படி நிறுத்துனா அது தப்பாயிரும். மேலே வரைக்கும் நீங்கள் போட்டுக்கணும். அடுத்த சைடும் சேம் அளவு அப்படியே வந்து போட்டுக்கலாம். இந்த ஆம் ஹோல்லாம் நீங்கள் அப்படியே வந்து டிராயிங் பண்ணிக்கிங்க.
ஸ்கேல் வச்சுட்டு ட்ராயிங் பண்ணலாம், இல்லை கையில் போடுறதுனாலும் போட்டுக்குங்க. நெக்கில் மட்டும் இந்த சைடு வந்து கரெக்டாக நேரான அளவை மட்டும் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுக்குங்க. சிசர் கட்டுக்கு இங்கே மார்க் பண்ணி விட்டுட்டு பேக் சைடு பீஸை வந்து எடுத்துடுங்க. எடுத்துட்டு இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு பாக்ஸ் போடணும்ல, இந்த நம்ம போட்டோம்ல இந்த லைனில் இருந்து ரெண்டே முக்கால் அந்த நெக்கை வந்து மார்க் பண்ணிவிட்டு நேராக வந்து லைன் போட்டுக்குங்க. ஏன்னா நம்ம இது கொஞ்சம் கிராஸ் எடுத்திருக்கோம், அதனால நமக்கு இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் போகும். இதையும் நேர் பண்ணிவிட்டு நம்ம வந்து நெக்கு வந்து டிராயிங் பண்ணிக்கலாம். அடுத்தது ஆம்ஹோல் வளைவு. ஆம்ஹோல் வளைவு நல்லா உங்களுக்கு போட வரலையா, பிரச்சனையே இல்லை. இப்படி ஒரு பாக்ஸ் வந்து போடுங்க. பாக்ஸில் இருந்து ஈஸியாக ஆம்ஹோல் வளைவு வந்து கொடுக்க முடியும். பாக்ஸை போட்டுட்டு பாக்ஸில் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பேக் ஆம்ஹோல் வந்து நமக்கு இப்படி போகுது. இதில் இருந்து ஒரு முக்கால் இன்ச் நான் வந்து உள்ளே தள்ளி எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு இதை இப்படியே ஒரு வளைவு மட்டும் இதில் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், வேறு எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம். வேறு எங்கே இங்கே இருக்க வேண்டாம், இங்கே இருக்க வேண்டாம். இதில் இருந்து ஒரு அரை இன்ச் டு முக்கால் இன்ச் எடுத்துகிட்டு இந்த வளைவை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆம்ஹோல் கிட்ட சுருக்கம் வந்து இருக்காது. ஷோல்டரில் கண்டிப்பாக ஒரு கால் இன்ச் கிராஸ் பண்ணுறோம். சேம் சைட் நெக்கில் ஒரு கால் இன்ச் பட்டன் பீஸ் வைப்போம்ல, ஏன்னா இது ஏழு இன்ச் ஃப்ரண்ட் நெக் எவ்வளோ வச்சோம், ஏழு இன்ச் வந்து வச்சோம். அதனால் இங்கே ஒரு கால் இன்ச், இங்கே ஒரு கால் இன்ச், ரெண்டு பக்கமும் கிராஸ் பண்ணிடுங்க. இந்த ப்ளவுஸோடைய ஃப்ரண்ட் ஹை ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங்கோட நான் வந்து பதி பதினாலு இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். பதினாலு இன்ச் எடுத்துட்டு இதுக்கு வந்து ஒரு லைன் போட்டுக்கிறேன். அடுத்தது நெக் ரவுண்டு ரெண்டே முக்கால், அதை அப்படியே வச்சுக்கலாம். டாட்டுக்காக one point five one point five வந்து எடுத்துக்கிறேன். அதே சேம் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ், இந்த சைடும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் வந்து எடுத்துக்கிறேன். இந்த ப்ளவுஸோடைய பேக் ஹைட்டு பதினாலு அரை இன்ச் ஸ்டிச்சிங்காக சேர்த்து பதினாலு எடுத்திருக்கோம். ஃப்ரண்ட் ஹைட்டு பதினாலு எடுத்திருக்கோம். அப்போ ஃப்ரண்ட்டுக்கு பேக்குக்கும் நமக்கு எவ்வளோ வித்தியாசம்னா அரை இன்ச் மட்டும்தான் வந்து வித்தியாசம் இருக்குது. அதை பட்டி போடும்போது அதில் ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தால் அது எப்படி பண்ணுறது அப்படின்றது சொல்கிறேன். இப்போ இது எல்லாமே நம்ம டிராயிங் வந்து பண்ணிட்டோம். ஒன் இன்ச் we மாதிரி போட்டுக்குங்க. இப்போ ஃப்ரண்ட் டிராயிங் ஓகே. இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். ஆம் ஹோல் ரவுண்டில் வந்து ஒரு சிசர் கட் பண்ணுங்க. ரெண்டு டாட் கிட்ட ஒரு சிசர் கட் பண்ணிக்கிங்க. இந்த டாட் சிசர் கட்லாம் மறக்காமல் நீங்கள் பண்ணணும். ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. அது இல்லை அப்படின்னா நீங்கள் சென்டர் டாட் வந்து போடுறது ரொம்ப கஷ்டம். ஓகே, இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பட்டி வந்து எடுக்க போகிறோம். பேக் ஹைட் எவ்வளோ எடுத்தோம், பதினாலு. அரை இன்ச் தையலுக்கு சேர்த்து பதினாலரை வந்து பேக் ஹைட் வந்து எடுத்திருக்கோம். இங்கே ராயேஜ் இருக்குது, அதை கட் பண்ணாமல் இருக்கேன். இப்போ கட் பண்ணிக்கலாம்.
ஃப்ரண்ட் ஹைட் எவ்வளோ எடுத்திருக்கோம்? ஸ்டிச்சிங்கோட சேர்த்து பதினாலு இன்ச் வந்து எடுத்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா பட்டியோட அளவு கொஞ்சம் கம்மியாக வந்து வரும். இந்த மாதிரி பட்டியோட அளவு கம்மியாக வரும்போது என்ன பண்ணலான்றது தான் இப்போ நீங்கள் இதில் வந்து பார்க்க போகிறீங்க. ஏன்னா இந்த மாதிரி மெஷர்மெண்ட்லேயும் நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து வரும். அப்போ வந்தால் அதை நீங்கள் எப்படி கரெக்டாக பண்ணுறது அதுதான் நீங்கள் இதில் வந்து பார்க்கணும். இந்த சைடில் வந்து நமக்கு நான் ஆம்போல் டெப்த்து கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கீழே வந்து இறங்கி வர்ற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ டாட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளவு தேவை, பட்டிக்காக என்ன அளவு தேவை அப்படின்னா மீதி இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் இந்த சைடு இருக்குது பாருங்கள், இதில் வந்து நம்ம பட்டி போட்டுக்கலாம். கரப்பகுதி ஈவனாக இருக்குது, அதனால நான் அப்படியே வந்து எடுத்துக்கிறேன். அடுத்தது இதனுடைய பட்டியோடைய லென்த் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதில் இருந்து இந்த மார்க்கிங்லேருந்து இது வரைக்கும் இருக்கிற அளவு மட்டும் ஃபஸ்ட்டு வந்து எடுத்துக்கங்க. எவ்வளோ இருக்குது? மூணே கால் இன்ச் இருக்குது. அந்த மூணே கால் இன்ச்சை இந்த சைடில் உங்களுக்கு பட்டியில் ஏதோ அப் அண்ட் டவுன் இருக்குன்னா அதை கட் பண்ணி நேர் பண்ணிக்கிங்க. நேர் பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட்டு சிசர் கட் வரைக்கும் எவ்வளோ வருதுன்னா எனக்கு மூணே கால் வருது. அந்த மூணே காலை ஃபஸ்ட்டு இந்த சைடு வச்சுட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது இந்த சைடில் இருந்து இந்த சைடு வரைக்கும் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். எனக்கு ஒரு ஆறு இன்ச் வருது. அப்போ அரை இன்ச் எச்சா சேர்த்து ஆறரை இன்ச் இங்கே மார்க் பண்ணியிருக்கோம்ல, இதில் இருந்து ஆறரை இன்ச் மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ பட்டி லென்த்து கரெக்டாக எவ்வளோ தேவையோ ஸ்டிச்சிங்கோடு சேர்த்து நம்ம வந்து லென்த்து வந்து மார்க் பண்ணிக்கிட்டோம். அடுத்தது பட்டியுடைய உயரம் வந்து எடுக்கணும். பட்டியோட உயரம் எடுக்க இதில் இந்த சிசர் கட்லேருந்து ஒரு அரை இன்ச் மேலே, இங்கேயும் அரை இன்ச் மேலே, இந்த சைடும் அரை இன்ச் மேலே எடுத்துட்டு இப்போ மேலே இந்த மார்க் பண்ணோம்ல அந்த அரை இன்ச்சில் இருந்து கீழே இந்த லைன் வரைக்கும் இந்த லைன் அளவை மட்டும் எடுத்து பார்க்கணும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரெண்டரை இன்ச் தான் வந்து வருது. ரெண்டரை இன்ச் வந்தால் பட்டிக்கு பத்துமான்னு கேட்டிங்கன்னா பத்தாது. ஏன்னு கேட்டால் பேக் ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பதினாலு அரை இன்ச் வந்து தையலுக்கு சேர்த்து பதினாலரை வந்து பேக் ஹைட்டு எடுத்திருக்கோம். பேக் ஹைட்டு பதினாலரை. ஃப்ரண்ட் ஹைட் எவ்வளோ எடுத்திருக்கோம்? பதினாலு எடுத்திருக்கோம். அப்போ எவ்வளோ வித்தியாசம்? அரை இன்ச் வந்து தான் வித்தியாசம் இருக்குது. அப்போ பட்டியோடைய உயரம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் வந்து வரும். அப்படி வரும்போது எப்படி பட்டி வந்து எவ்வளோ வேணும் பொதுவாக அப்படின்னா ஃபஸ்ட்டு பட்டி ஹைட்டு மூணு, மூணாவது பட்டி ஹைட்டு மூணு வேணும். ரெண்டாவது பட்டி ஹைட்டு வந்து காமனாக ரெண்டரை இன்ச் வந்து வேணும். இந்த அளவுகளில் தான் ஒரு ப்ளவுஸுக்கு பட்டி வந்து கம்பல்சரி இருந்தாகணும். இப்போ எனக்கு அந்த அளவு இல்லை. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஏன்னா நம்ம ஃப்ரண்ட் ஹைட்டை அந்த கப்புக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரண்ட் ஹைட்டை ஃபுல்லாக கீழே இறக்குனதுனால நமக்கு பட்டியோடைய உயரம் வந்து பத்தாமல் போயிடும். ஃப்ரண்ட் ஹைட்டை நீங்கள் ரொம்ப பேக் ஹைட்டுக்கு ஃப்ரண்ட் ஹைட்டுக்கும் அரை இன்ச் தான் வித்தியாசம் இருக்குது அப்படின்னா அப்போ நமக்கு பட்டியோட உயரம் வந்து பத்தாது. அப்படி பத்தாமல் இருக்கும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நம்ம இந்த கட் பண்ணியிருக்கோம்ல இந்த பீஸ், இந்த கிராஸ் கட் பண்ணியிருக்கோம்ல, இதில் ஒரு கால் இன்ச் கரெக்டாக ஒரு கால் இன்ச் மார்க் பண்ணிட்டு இப்படி கிராஸாக லைன் போட்டுக்குங்க.
கால் இன்ச் மார்க் பண்ணிட்டு சும்மா லைட்டாக இந்த சிசர் கட் வரைக்கும் கொண்டு போக வேணாம், அப்படி பாதியோடு கொண்டு போயிட்டு இதை கட் பண்ணிக்கிங்க. கால் இன்ச் தான் கட் பண்ணணும், எச்சா கட் பண்ண கூடாது. ஏன்னா எச்சா கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அளவு மாறும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச் நான் வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ இந்த கால் இன்ச் கட் பண்ணதுல இருந்து நீங்கள் இன்ச் டேப் வச்சு அரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், அரை இன்ச் கட் பண்ணதுல இருந்து மேலே அரை இன்ச் மார்க் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ இந்த மூணாவது பட்டி நமக்கு எவ்வளோ வருது, இதுவும் அவ்வளோதான், ரெண்டரை தான் வரும். ஏன்னா இது என்ன அளவு, ஃபர்ஸ்ட் பட்டி என்ன அளவு வருதோ அதே தான் நமக்கு மூணாவது பட்டி வரும். அப்போ என்ன பண்ணலாம், இந்த சைடுமே கால் இன்ச்சுக்கு இந்த மாதிரி ஒரு கிராஸ் லைன். நீங்கள் ஃபுல்லாலாம் இந்த சிசர் கட் வரைக்கும்லாம் கொண்டு வரக்கூடாது. இதில் லைட்டாக ஒரு கால் இன்ச் வந்து கிராஸ் பண்ணுங்க. ஓகே, கட் பண்ணிட்டு இதுக்கு மேலே அரை இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிட்டு இப்போ பட்டியோட உயரம் வந்து செக் பண்ணிங்கன்னா மூணு இன்ச் வந்து கரெக்டாக வந்து வந்துடும். இப்போ நமக்கு ஃபர்ஸ்ட் பட்டி உயரம் மூணு, ரெண்டு மூணாவது பட்டி உயரமும் மூணு, ரெண்டாவது பட்டி உயரம் எப்பயுமே கம்மியாக வரும், அதை நம்ம ரெண்டரையாக வந்து வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு வித்தியாசம் புரிஞ்சிருக்கும். பேக் ஹைட்டு ஃப்ரண்ட் ஹைட்டை விட அரை இன்ச் மட்டும்தான் வித்தியாசம் இருக்குது அப்படின்னா அப்போ பட்டியில் எந்த மாதிரி ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்றது. நான் ஃபர்ஸ்ட் பட்டி ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு இன்ச் வச்சுருக்கேன், ரெண்டாவது பட்டி ரெண்டரை, மூணாவது பட்டி மூணு வந்து வச்சுருக்கேன். பட்டி கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே ரெண்டரை வச்சுருக்கேன், ஆனால் ரெண்டே காலுக்கு தான் நான் வந்து வளைவு போடுவேன். ஏன்னா பட்டி நமக்கு இந்த ஷேப் வந்து வேணும், அதுக்காக ஒரு கால் இன்ச் கீழே இறக்கி வந்து மார்க் பண்ணிக்கலாம். பட்டி ஷேப் இல்லாமல் இருந்தாலும் பார்க்க நல்லா இருக்காது, அதனால் அப்படி ஒரு கால் இன்ச்சை கீழே இறக்கிட்டு கட் பண்ணிக்கலாம். அதுக்காக மார்க் பண்ணுறதே ரெண்டே கால் மார்க் பண்ணாதீங்க, ரெண்டரை மார்க் பண்ணி அதுக்கு கீழே அரை கால் இன்ச்சை எடுங்க, கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு பட்டி எடுத்துக்கலாம். ப்ளவுஸில் சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய பாடி ஷேப் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், ஒருத்தருடைய அளவு ஒவ்வொரு மாதிரி இருக்கும், ஒருத்தருடைய கப்பு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி என்ன அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்.